ஹாங்காங் அணியுடனான ஆசிய கிண்ணத் தொடரில் நேற்றைய போட்டியில் தொடர்ச்சியாக தமது அணி விக்கெட்டுகளை பறிகொடுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இலங்கை அணித்தலைவர் சரித் அசலங்க தெரிவித்துள்ளார். போட்டியின் பின்னர் கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். பதினாறாவது ஓவரில் தமது விக்கெட் உட்பட அடுத்தடுத்து விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டன. குறுகிய வடிவ போட்டிகளில் அவ்வாறு விக்கெட்டுகள் வீழ்த்தப்படுவது சாதாரணமானதுதான். ஆனாலும் இது தொடர்ச்சியாக நடைபெறக்கூடாது. எனவே அது தொடர்பில் பகுப்பாய்வு செய்து வருகின்றோம். எங்கே தவறு நடந்துள்ளது என்பதை கண்டறிந்து துடுப்பாட்ட வரிசையை சரி செய்ய வேண்டும். அத்தோடு முதல் மூன்று ஓவர்களிலும் நாங்கள் மோசமாக பந்து வீசியிருந்தோம். இவ்வாறு விளையாட நாம் எதிர்பார்க்கவில்லை. போட்டியில் வெற்றிக்கு பங்காற்றியவர்களுக்கே இந்த பாராட்டுகள் சென்றடையும் என்று இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைவர் சரித் அசலங்க தெரிவித்துள்ளார். தமிழ் இனப்படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறலுக்கான கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி நேற்று சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பாரிய பேரணி ஒன்று நடத்தப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் நிகழ்ச்சி நிரலில் இலங்கை இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த பேரணி நடைபெற்றது. இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தும் வகையில் நூற்றுக்கணக்கான தமிழர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு வெளியில் கூடி இந்த பேரணியை நடத்தியுள்ளார்கள். முன்னதாக தியாக தீபம் திலீபன் சாகும் வரையான உணவு தவிர்ப்பு மேற்கொண்டு முப்பத்தெட்டு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பேரணியில் பங்கேற்றோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார்கள். செய்தி அறிக்கையிடலின் போது பத்திரிகையாளர் ஒருவரை ஆதரவாளர்கள் சிலர் விமர்சிப்பது போன்ற காணொலிகள் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரசார பேரணியை திருச்சியில் தொடங்கினார். முதல் பேரணியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்வு தொடர்பில் செய்தி சேகரிக்க திருச்சிக்கு சென்ற பத்திரிகையாளர்கள் மீது ஆதரவாளர்கள் குழுவாக தாக்குதல் நடத்தியிருந்ததாக சில இந்திய ஊடகங்கள் மேற்கோள் காட்டுகின்றன. அவர்கள் அவரை சுற்றி நடனமாடி சைகைகளாலும் அவரை கேலி செய்து அவரது செய்தி தொகுப்பை சீர்குலைக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள். இதில் ஆதரவாளர் ஒருவர் பத்திரிகையாளரின் தலையில் கட்சி சின்ன சால்வையை சுற்றியிருந்தார். இது தொடர்பில் தமிழ்நாட்டின் சமூக ஆர்வலர் சுனந்தா தாமரை செல்வன் அரசியல் மயமாக்கப்படாத ரசிகர்களின் பரிதாபமான நிலை என்று இதனை விமர்சித்திருந்தார். தமிழ்நாட்டினை பொறுத்தவரை தற்போதைய இளம் சமுதாயத்தின் அடிப்படை யதார்த்தத்தை விளக்கும் இந்த காணொலி மிகவும் சர்ச்சைக்குரியதாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.